அஞ்சில் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கி பதிமூணாயிரம் ரூபா செலவு பண்ணாங்கன்னா சேமிப்பு வந்து ரெண்டாயிரம். இதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கணக்கு பண்ணும்போது இந்த மொதல் டைம் வாங்கினதோட ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட வாங்குவாங்க. அப்போ வருமானம் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி செலவும் வருஷம் வருஷம் தொள்ளாயிரரூவா கூடுது. மொதல் செலவு வந்து பதிமூணாயிரம், இதோட தொள்ளாயிரரூபா அதிகமாக அடுத்த வருஷம் செலவாகுது. இப்போ ரெண்டே கூட்டமாக ஜீரோ ஜீரோ ஒம்பது பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரரூபா செலவாகுது. அப்போங்கும்போது இதை கழிப்போம். வருமானத்துலேருந்து செலவை கழிச்சிட்டோம்னா நமக்கு சேமிப்பு கிடச்சிரும். ஜீரோ ஜீரோ இங்கே வந்து அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சுலேருந்து ஒம்பது போச்சுன்னா ஆறு, அடுத்து அஞ்சுலேருந்து மூணு போச்சுன்னா ரெண்டு. இப்போ பாருங்கள், முதல் வருடத்தில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சேமிப்பு, அடுத்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி அறநூறுன்னு போகுது. அப்படியே அறநூறு அறநூறுவா கூடும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வட்டமும் வருமானம் ஆயிரத்தி ஐநூறு கூடும்போது செலவு தொள்ளாயிரம் ரூபாயும் கூடுது. இப்போ இதோட வித்தியாசம் வந்து நமக்கு என்னது, அறநூறுபா வரும். அப்போது மாதம் வருஷம் வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் வருஷம் அவங்களுக்கு வந்து சேமிப்பு வந்து அறநூறு அறநூறுவா கூடும். அவங்களுக்கு வந்து இருபதாயிரம் அடைய எவ்வளவு காலம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. மொதல் வருஷம் வந்து ரெண்டாயிரம், அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி அறநூறுன்னு போய்க்கிட்டே அவங்க சேமிப்பு வந்து இருபதாயிரம் வர்றதுக்கு எவ்வளோ வருடம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கடைசி வந்து எள்ளு வந்து இருபதாயிரம் ஆகுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஏ வந்து ரெண்டாயிரம், டி வந்து அறநூறு, கடைசி உறுப்பு வந்து என்னது இருக்குது, இங்கே வந்து இருபதாயிரம் கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது, அதாவது என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா தெரியுங்களா? N equal to L minus A divided by D plus ஒன்று. எல் என்னது இருபதாயிரம் மைனஸ் ஏ என்னது ரெண்டாயிரம் டிவைடட் பை டி என்னது அறநூறு ப்ளஸ் ஒன்று. இருபதாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தை கழிச்சா நமக்கு பதினெட்டாயிரம் டிவைடட் பை அறநூறு ப்ளஸ் ஒன்று, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஓராறு ஆறு மூவாயிரம் பதினெட்டு ஜீரோ. இப்போ முப்பது ப்ளஸ் ஒன்று நமக்கு முப்பத்தி ஒன்று. இப்போது எண் வந்து முப்பத்தி ஒன்று. அவங்களுக்கு வந்து இருபதாயிரம் ஒவ்வொரு மாதமும் சேமிப்பு வரணும்னா முப்பத்தி ஓராவது வருடம் வந்து ஆகும். இப்போ ஆன்சர் வந்து முப்பத்தி ஓரு வருடங்கள்.